அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கும் அருட்பெருஞ்சோதி அகவல் வரிகள் 89 மற்றும் 90வது வரிகள். அந்த வரிகள் அடங்கிய அகவல் இதுதான். கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெருஞ்சோதி. இந்த அகவலுக்கான விளக்கத்தை தான் சிறிது சிந்திக்க இன்றைக்கு முற்பட்டிருக்கிறோம். இந்த அகவல்ல என்னென்ன வார்த்தைகள் இருக்கிறது? கற்பம் என்று ஒரு சொல் இருக்கிறது, பல பல என்ற ஒரு சொல் இருக்கிறது, கழியினும் என்று ஒரு சொல் இருக்கிறது, அழிவுறா என்று ஒரு சொல் இருக்கிறது, அற்புதம் என்று ஒரு சொல். இது அழிவுறா அற்புதம் என்ற ஒரு சொற்றொடராக அதை நாம் பார்க்க வேண்டும். அந்த அழிவுறா அற்புதம் தரும் சபை என்று ஒரு நீண்ட வாக்கியமாக கூட அதனை நாம் பார்க்கலாம். அந்த சபையில் இருப்பவர் தான் அருட்பெரும் ஜோதி. அப்போ இந்த கற்பம் என்ற வார்த்தை என்ன என்றால், கற்பம் என்பது காலத்தினுடைய ஒரு தொகுதி, ஊழி என்று சொல்கிறோமே அப்படி அந்த காலத்தின் தொகுதி என்று முன்னோர்கள் வகுத்து ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது நம்புவதும் நம்பாததும் ஒவ்வொருவருடைய விருப்பம். அது 432 கோடி வருஷங்கள் என்பது ஒரு பிரம்மாவுக்கு ஒரு நாள் என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறார்கள். அதை கற்பம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுவா கற்பம் என்றால் ஒரு காலத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து, ஊழி என்றால் ஒரு காலம் ஆரம்பித்து ஒரு அழிவு வரும், அதுவரை உள்ளது ஊழி. ஊழிதோர் ஊழி என்று சொல்லும் பொழுது இப்பொழுது ஒரு ஊழி காலம் இருக்கும், அடுத்தது ஒரு ஊழி காலம் இருக்கும். அப்படி நாம் கற்பம் என்பது ஒரு நீண்ட கால ஒரு தொகுதியாக வைத்துக் கொள்ளலாம். இப்படி கற்பம் என்கின்ற காலத்தினுடைய அதிகபட்ச கால தொகுதி இருக்கிறதே, இப்படி அதிகபட்ச கால தொகுதிகள் பல பல கழியினும் பல பல கற்பங்கள், கற்பங்கள் என்றால் காலங்களுடைய ஒரு தொகுதி. இந்த கற்பங்கள் பல பல கழியணும். இப்பொழுது ஒரு நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூற்றாண்டு முடிஞ்சிச்சு, ஒரு கற்பம் முடிஞ்சிச்சுன்னு ஒரு உதாரணத்துக்கு. அடுத்த நூற்றாண்டு வந்துருச்சு, அதுக்கு அடுத்த நூற்றாண்டு வந்துருச்சு, அதுக்கு அடுத்த நூற்றாண்டு வந்துருச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு மேல நம்முடைய, இன்னும் கேட்டா தற்போதைய அகழ்வாராய்ச்சி முடிவின் மூலம் ஒரு 3500 ஆண்டு கால வரலாறு நம்முடைய தமிழர்களுக்கு இருக்கிறது. அப்போ இந்த ஒரு கற்பம் என்று நாம் இதிலே எந்த தொகுதியை வேண்டுமானாலும் நம்முடைய கற்பனை தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்போ ஒரு நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒவ்வொரு நூற்றாண்டும் கழிந்து கொழுந்து கொண்டே இருந்தாலும் கற்பம் பல பல கழியணும். அப்போ ஒரு நூற்றாண்டு போயிடுச்சு, இன்னைக்கு வந்து ஒரு 3500 ஆண்டுகள் போயிடுச்சு. இப்படி கற்பம் பல பல கழியினும், இப்படி கழிந்து கொண்டு இது போய்கொண்டே இருந்தாலும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. இந்த அழிவுறா அற்புதம் என்றால் என்ன பொருள்? அழிய முடியாத, அழியக்கூடாத அல்லது அழிவில்லாத அற்புதத்தை தரக்கூடிய சபை. இந்த அழிவில்லாத அற்புதம் என்றால் அதற்கு மரணமிலா பெருவாழ்வு என்றுதான் பெயர். அப்ப மரணமிலா பெருவாழ்வு தரக்கூடிய சபை எது என்றால் இந்த சிற்சபை, அந்த பொற்சபை. இதில் எதை ஒன்றை வைத்துக் கொண்டாலும் அது தவறில்லை, இரண்டும் ஒன்றுதான். அப்ப இந்த சிற்சபையிலே இருக்கிற ஜோதியை நாம் என்றைக்கு பார்த்து அந்த ஜோதியோடு நாம் என்றைக்கு ஐக்கியமாகி வள்ளல் பெருமான் போன்று கடவுள் நிலையறிந்து அம்மயமாக ஆதல். அதுதான் கடவுள் நிலை அறிந்து அம்மயமாதல் தான் அழிவுறா அற்புதம். இதைத்தான் காலம் கடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அருட்பெரும் ஜோதி தரக்கூடிய இந்த அருள் இருக்கிறதே, அழிவுறா அற்புதத்தை தரக்கூடிய அருள் இருக்கிறதே, அந்த அருள் அவனிடம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. காலம் மாறிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் இந்த காலமாகவே இருக்கின்ற இறைவனுடைய அந்த கொடை தன்மை என்பது மாறாததாக இருக்கிறது. அவன் என்றைக்கும் அழிவுறா அற்புதத்தை இந்த உலகத்திலே உள்ள ஒவ்வொருவருக்கும் தருவதற்கு தயாராகவே இருக்கிறான். அதனால்தான் அழிவுறா அற்புதம் தரும் சபை என்று வள்ளல் பெருமான் இதை சொல்றார். அப்ப இந்த அழிவுறா அற்புதத்தை தரும் சபையிலே இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி தயாராக இருக்கிறார். கற்பம் பல பல கழியணும். அதனால்தான் வள்ளல் பெருமானாருக்கு பிறகு இன்னும் யாரும் மரணமிலா பெருவாழ்வு அவர் அடைந்த நிலையை அடையவில்லையே என்ற ஆதங்கம் அல்லது ஒரு கருத்து எல்லோரிடமும் இருக்கிறது. அதற்கு காலம் கடந்து போய் கொண்டிருக்கிறதே ஒழிய இந்த காலத்திலேயே நாம் செய்ய வேண்டியதை செய்தோமா என்ற ஒரு கேள்வி தொக்கி நிற்கிறது. இந்த கேள்விக்கான பதில்தான் வள்ளல் பெருமானாருக்கு பிறகு யாரும் அடையவே இல்லையே என்ற கேள்விக்கும் பதிலும் இந்த கேள்வியிலேயே அடங்கியிருக்கிறது. அப்போ இந்த அழிவுறா அற்புதத்தை தரக்கூடிய சபையாகத்தான் அன்றைக்கும் இருந்திருக்கிறது. இந்த கற்பம் பல பல கழிந்த நிலையிலேயும் இன்றைக்கும் இருக்கிறது. அப்போ இது காலத்தினால் அல்ல, நாம் கொண்ட கோலத்தினால்தான் நாம் இந்த அழிவுறா அற்புதத்தை பெற முடியாமல் இருக்கிறோம். அப்போ இந்த திருவருட்பாவில என்ன சொல்லி இருக்கிறது? நாம் ஏற்கனவே ஓதி ஓதி உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் என்று வள்ளல் பெருமான் சொல்றாரே, அந்த அரிதாகவே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் திருவருட்பாவை படிக்கிறோம், ஓதுகிறோம், உணர்கிறோம், உணர்ந்து நின்று உணர்கிறோம், உணர்ந்து உணர்ந்து அதற்கு பிறகும் உணர்தற்கு அரிதாக இறைவனுடைய நிலை நமக்கு தெரிகிறது. அப்போ இந்த உணர்தற்கு அரிதாக தெரிகின்ற நிலையை உணர்தற்கு எளிதான நிலையில அப்ப நாம் ஏட்டுக்கல்வியிலே இருக்கின்ற நிலைகளிலே நாம் இருக்கிறோம். இன்னும் சிற்றம்பல கல்விக்கு வரவில்லை. சிற்றம்பல கல்வி என்று வந்துவிட்டால் அதிலே இருக்கிற சிலபஸ் என்ன என்ன இருக்கிறதோ அதை முழுமையாக படித்து ஓதி உணர்ந்து உணர்ந்தால் அது அரிதாக இருக்காது. திருச்சிற்றம்பல கல்வியே அவன் கல்வி, அவன்தான் நமக்கு பயிற்றுவிக்கிறான். எனக்கு சாகா கல்வியை பயிற்றி தந்த ஜோதியே என்று வள்ளல் பெருமான் இறைவனை பார்த்து சொல்வார். அப்ப இந்த சாகா கல்வியையே பயிற்றி தந்த ஜோதி எது என்றால் அருட்பெருஞ்சோதிதான். சிற்றம்பல கல்வி எது என்றால் இந்த சிற்றம்பல கல்வியை நாம் படிக்க ஆரம்பித்து விட்டால் இறைவனே நமக்கு சொல்லிக் கொடுப்பவனாக, இறைவனே நமக்கு குருவாக மாறக்கூடிய சூழல் நமக்கு வரும். அப்ப இறைவன் நமக்கு குருவாக இருக்க வேண்டும் என்றால் சிஷியனாக ஆவதற்கான தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கம் என்று நாம் பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப இந்திரிய ஒழுக்கம், மெய்வாய் கண் மூக்கு செவிகளினால் எந்த பாவங்களையும் செய்யாமல் புண்ணியத்தை செய்யக்கூடியவர்களாக இந்த இந்திரியங்களுடைய செயல்பாட்டை முழுமைப்படுத்தி கொள்வதற்காக இதிலே நம்முடைய கண் பார்வையிலேயே, நம்முடைய மன சிந்தனையிலேயே, நம்முடைய கை தொடுதலிலேயே இதிலே ஒரு பெரிய மாற்றம், இந்த தயவு கருணை, இந்த மாற்றம் நமக்கு உள்ளுக்குள்ளே வருவதுதான் இந்திரிய கரண ஒழுக்கம். உயிர் இரக்கம்தான், சாதி சமய மத பற்று இல்லாமைதான். இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருந்தால் கற்பம் எத்தனை காலங்கள் கடந்து கொண்டிருந்தாலும் அழிவுறாத அற்புதத்தை தரும் சபை, தரும் சிற்சபை நம்முடைய உடலிலேயே நம்முடைய ஆன்மாவிற்குள்ளேயே இருக்கிறது. அந்த அண்டத்திலே உள்ள இறைவன் தான் இந்த பிண்டத்திலேயும் நமக்கு அழிவுறா அற்புதத்தை இங்கேயே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். இங்கேயே கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்ற இறைவனை வைத்து கொண்டே நாம் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோம். உணர்ந்து கொள்ளுவதற்கு நமக்கு இந்த ஒழுக்கங்கள் மிக மிக முக்கியம் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் கூறுகிறார். அந்த ஒழுக்கத்திலே நாம் இருந்தால் கற்பங்கள் பல பல கழிவதை பற்றி நாம் கவலையே பட வேண்டியதில்லை. அழிவுறா அற்புதத்தை செய்வதற்கு இறைவன் தயாராக இருக்கிறார். அதனை பெறுவதற்குத்தான் நாம் தயாராகவில்லை. அதற்கான பெறுவதற்காக தயாரிப்பு பணிகளை நாம் உடனடியாக மேற்கொண்டால் இந்த அழிவுறா அற்புதத்தை, மரணமிலா பெருவாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் ஊழிதோர் ஊழியும் உளவாமை நல்கும் ஆர் அமுது உண்டு என்னோடு ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து. ஆடேடி பந்து என்பதே, பந்தாட்டம் என்பதே மரணமிலா பெருவாழ்வு நமக்கு கடவுள் பயிற்சி கொடுக்கின்ற இடம் என்று பொருள். அதனால்தான் இந்த ஊழிதோர் ஊழி கற்பம் பல பல கழியினும் என்று சொல்கிறோமே, அதுதான் ஊழிதோர் ஊழியும் உளவாமை நல்கும். உளவாமை என்றால் அழியாமை என்று பொருள். இந்த காலம் கடந்து கொண்டிருந்தாலும் அழிவுறா அற்புதம் என்று இந்த அகவலிலே சொல்கிறாரே, அதே போன்றுதான் இந்த பந்தாடல் பாடல்ல ஊழிதோர் ஊழியும் உளவாமை நல்கும், அழியாமை நல்கும். இங்க அழிவுறா அற்புதம் என்று சொல்கிறார். அதற்கு ஆறு அமுது உண்டு, கடவுளுடைய அருளை உண்டு என்னோடு ஆடேடி பந்து. கடவுள்கிட்ட மனசுக்கிட்ட சொல்றாரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல. அப்ப இது இந்த பந்தாடல் என்பது மரணமிலா பெருவாழ்விற்கான பயிற்சி. அதற்கு ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற வேண்டும். இந்த ஈரமும் அன்பும் நம்முடைய இதயத்திலே நம்முடைய ஆன்மாவிலே பீரிட்டு விளங்க வேண்டும். அந்த உயிர் இரக்கம் இருந்து விட்டாலே கற்பம் பல பல கழிந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. அழிவுறா அற்புதம் தரும் சபையை நாமே இங்கேயே வைத்திருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நாம் செயல்பட்டாலே அழிவுறா அற்புதத்தை உலக மக்கள் ஒவ்வொருவரும் பெற முடியும் என்பதுதான் இந்த அகவலின் உட்கருத்தாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.